ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகின்றது. உன்னுடைய காத்திருப்புக்கான பலன் உன்னை தேடி வரப்போகின்றது. உன் முகத்தில் புன்னகை காணத்தான் அப்பா நான் காத்து கொண்டிருக்கின்றேன். எப்பொழுதும் கண்ணீரும் கம்பளையுமாகவே இருக்கின்றாயே தங்கமே. எப்பொழுதப்பா நானும் சிரித்த முகத்துடன் இருப்பேன் என்று கேட்டுக்கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகின்றது தங்கமே. நீ கஷ்டப்பட்டது எல்லாம் போதும், அனைத்தும் சரியாக போகின்றது. தைரியமாக இரு, கவலைகளை நினைத்து கலங்காதே. வா, என் முன் அமர்ந்து என்னிடம் உரிமையாக சண்டை போடு. ஏனப்பா என்னை இந்த அளவிற்கு சோதனை செய்கிறீர்கள் என்று. அதை விடுத்து என் மேல் கோபம் மட்டும் கொள்ளாதே. உன் கோபம் என் மனதை வருத்துகின்றது தங்கமே. உன்னுடைய தற்போதைய நிலையை எண்ணி கலங்காதே, வருந்தாதே. அனைத்தும் உனக்கு நன்மையிலேயே முடியுமாறு நான் உனக்கு உறுதி செய்கின்றேன். எனக்காக யாருமே இல்லை என்ற வார்த்தையை மட்டும் நீ சொல்லாதே. நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னுடனவே இருக்கின்றேன். உன் வாழ்க்கை மீது பெரும் நம்பிக்கை கொள் தங்கமே. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் என்று நம்பு. நீ இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் நான் அறிந்திருக்கின்றேன். என் கண்கள் காணாமல் எதுவும் இவ்வுலகத்தில் நடக்க முடியுமா? இருந்தும் நான் மௌனமாக இருப்பதற்கு காரணம், அவை உனக்கு நன்மை விளைவிக்கும். பிற்காலத்தில் பெரும் பலனோடும் வட்டியோடும் ஆசீர்வாதத்தோடும் மீண்டும் உன்னிடமே வந்து சேரும் என்பதை நான் தீர்க்கமாக அறிந்திருப்பதால் தான் இப்பொழுது நான் அமைதியாக இருக்கின்றேன். நீ என் மீது கோபம் கொண்டிருக்கின்றாய், கவலை கொள்ளாதே. உன்னுடைய கோபங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் சரியாக போகின்றது. ஏனென்றால் அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் நான் நல்லது நடத்தி காட்டப் போகின்றேன். உனது உடல், மனம், பணம் ரீதியான அனைத்து கஷ்டங்களும் நீங்கிவிட்டது. இனி சகல நலமும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழப் போகின்றாய். இன்றிலிருந்தே உனக்கான நல்ல நேரமும் தொடங்கிவிட்டது. நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அதே போல ஒரு வாழ்க்கையை வாழப் போகின்றாய். நீ விரும்பியபடியே உன்னுடைய வாழ்க்கை அமையப் போகின்றது. உன்னோடுதான் நான் இருக்கின்றேன் என்பதை முழுமையாக உணர்ந்து கொள்ளும் தருணமும் இதுதான். இனி எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன். இத்தனை நாட்களாக காத்திருந்த உன்னுடைய காத்திருப்பு என்றும் வீண் போகாது. நீ என்னிடம் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் காரியங்கள் யாவும் விரைவில் நிறைவேறப் போகின்றது. ஏனென்றால் உனக்கான வசந்த காலம் இப்பொழுது வந்துவிட்டது. இனி நீ நிம்மதியுடன் வாழப்போகின்றாய். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரும். நீ வாழ்வில் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியாக முன்னோக்கி செல்லும் காலம் மிக அருகில் வந்து கொண்டிருக்கின்றது என்பதை மட்டும் நினைவில் வைத்துக்கொண்டு சந்தோஷத்தை வரவேற்க தயாராக இரு தங்கமே. நீ நினைக்க முடியாத, யோசிக்க முடியாத, சிந்திக்க முடியாத மிக பெரிய அற்புதத்தை உன்னுடைய வாழ்க்கையில் விரைவில் நடத்தப் போகின்றேன். நான் காட்டும் வழியில் நீ நிச்சயம் உயரப் போகின்றாய். நம்பிக்கையோடு காத்திரு. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.